LAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கத்தை எப்படியாவது ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ பார்த்து குறைக்குதுன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமியை கூட ஒரு வார்த்தை கூட இதுவரை எதுவும் தகாத வார்த்தையிலேயோ அல்லது ஏதாவது குறைவாவோ பேசலை. அப்படி அரசியல் ஞானம், அரசியல் அறிவு எந்த நிலையிலையும் பக்குவமாக பயணிக்கணுங்கிறதுல அம்மையார் சசிகலா அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அம்மையார் சசிகலா அவர்கள் அழைப்பு விடுக்கிறார், நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும், நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து அரசியல் பயணம் செய்ய வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு ஒரு அழைப்பு விடுறாங்க. 2026 போட்டி களத்தில் யார் ஆட்சிக்கு வருதுங்கிறது ஒரு விஷயம் இருக்கட்டும். இருவரும் திராவிட கட்சியில் ஒரு திராவிட கட்சி அழிந்து போவது என்பது நாட்டுக்கே மிகப்பெரிய ஆபத்து. அப்படி ஒரு நாசக்கார வேலைகளில் ஈடுபடுகிற இரண்டாம் கட்ட நிலையிலேயா இருக்கட்டும், முதல் கட்ட நிலையிலேயா இருக்கட்டும், அப்படி யாரும் அதிமுகவில் உள்ளவர்கள் ஈடுபட மாட்டார்கள். எம்ஜிஆர் வளர்ப்பு, அம்மையார் ஜெயலலிதா வளர்ப்பு, அம்மையார் சசிகலா வளர்ப்பு என்று அரசியல் இருக்கிறது. அப்படி மிக பக்குவமான அரசியலை செய்து கொண்டிருக்கிற அம்மையார் சசிகலா அவர்களை இந்த அதிமுகவை சார்ந்த இரண்டாம் கட்ட நிலையில் உள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. எடப்பாடி பழனிசாமியை விட்டுருவோம், அது வேற விஷயம். ஆனால் இப்போ அழைப்பு கொடுக்குறாங்க, அதிமுக எல்லாம் ஒன்றா இணையணும், கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்து ஒரு 20-30 சீட்டுக்குள்ளே வந்து ஒரு எதிர்கட்சியாக வரிசையாக கூட உட்கார்ந்து அதையே கூட எடப்பாடி பழனிசாமி தாராளமாக ஏற்றுக்குவார். தனக்கான போலீஸ் பாதுகாப்பு, தனக்கான சொத்து பாதுகாப்பு இது போதும், தன்னுடைய டெண்டர்தாரர்கள் தன்னுடைய பினாமியை இவங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்தா போதுங்கிற லெவலில் அவர் இருக்கார். அது வந்து அதிமுகவுக்கு நல்லதில்லை, அவருக்கு வேணால் நல்லதாக இருக்கலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை மிக அதிகமாக தன் உயிரை விட மேலாக, தன் கணவரை விட மேலாக அதிக அளவுக்கு நேசிக்கக்கூடியவர் தான் அம்மையார் சசிகலா அவர்கள். இதை ஏன் நம்ம சொல்றோம்னா, ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு வரோம், அம்மையார் சசிகலா அவர்கள் தலைமை ஏற்று இந்த அதிமுக பயணித்தால் மட்டும்தான் மகத்தான வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இல்லை என்றால் அதற்கான கண்ணுக்கெட்டிய தூரம் வாய்ப்பே இல்லை. கண்ணுக்கெட்டிய தூரம் எதிரிகளே இல்லைன்னு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொல்லுவாங்கல்ல, அதுபோல கண்ணுக்கெட்டிய தூரம் அதிமுகவுக்கு எதிர்கால வளர்ச்சி என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய தலைமையிலான் இல்லை. இப்போ அம்மையார் சசிகலா அவர்கள் குறிவைத்திருக்கக்கூடிய தொகுதிகள் தமிழ்நாட்டில் மொத்தம் 120 தொகுதி. அதாவது ஜானி ஜேஅணி என்று உருவானதல்லவா, இது வந்து அதிமுக எதிர்த்து போட்டியிடக்கூடிய ஒரு வேலைகளை அம்மையார் சசிகலா அவர்கள் செய்யவில்லை. அதிமுக என்ற கட்சியை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 120 தொகுதிகளில் தமிழ்நாடு முழுவதுமாக போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்காங்க. எல்லாருக்குமே புதுசாக இருக்கும் அந்த செய்தியை கேட்கும்போது, எப்படி போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இவங்க மே 18 தமிழீழத்தினுடைய நிலைகளை வச்சு இங்கே ஒரு விழா ஒரு இது நடத்துகிறாங்க. உலகத் தமிழர்களெல்லாம், தமிழீழ தமிழர்களெல்லாம் அம்மையார் சசிகலா அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து, நீங்கள் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய திராவிட சித்தாந்தத்தையும் அனைத்து மத சமுதாய மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய பக்குவமான அரசியல்வாதி நீங்கள் தான், தாங்கள் தான் அதிமுகவுடைய தலைமை ஏற்க வேண்டும், தாங்கள் தான் அரசியலில் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் 9/5/2025 முதல் 10/5/2025 அன்று இந்த தேதிகளில் அம்மையார் சசிகலா அவர்களை தமிழ்குடி சாதியை சார்ந்த அனைத்து சமுதாய மக்களும் இயக்கங்கள் நடத்தக்கூடியவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்திருக்கிறார்கள். அதனுடைய பட்டியலை நம்ம பார்ப்போம். அகில இந்திய நாடார் பேரவையினுடைய நிறுவன தலைவர் உயர்திரு முனியசாமி கவுண்டர் கொங்கு மற்றும் அதாவது சதீஷ்குமார் தமிழ்நாடு அனைத்து சமுதாய கூட்டமைப்பின் மாநில தலைவர் மற்றும் அகில இந்திய நாடார் பேரவையின் நிறுவன தலைவர் சதீஷ்குமார் அவர்கள் வந்து அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்திருக்கிறார். அடுத்தபடியாக முனியசாமி கவுண்டர் கொங்கு தேசம் மறுமலர்ச்சி கட்சி, இவரும் அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்திருக்கிறார்கள். இந்த அனைத்து சமுதாய கூட்டமைப்பின் மாநில தலைவர் அகில இந்திய நாடார் பேரவை, இது அனைத்து சமுதாயம்னா தமிழ்நாடு முழுவதுமாக வருது. அதேபோல் நாடார் பேரவை, இந்த நாடார் அப்படிங்கும்போது நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லணும். அது ஒரு சாதியை நம்ம தான் பேசல. ரவீந்திரன் துரைசாமி அம்மையார் சசிகலா அவர்கள் அரசியல் அதிகாரத்திற்கு வந்துவிடக்கூடாது என்று எவ்வளவோ சதி வேலைகளை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறப்புக்கு முன்னும் பின்னுமாக செய்து கொண்டிருந்தாலும் கூட நாடார் சமுதாயத்தினுடைய அனைத்து சமுதாய கூட்டமைப்பினுடைய மாநில தலைவரும் நாடார் மக்கள் பேரவையினுடைய நிறுவன தலைவருமான சதீஷ்குமார் அவர்கள் அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்து உங்களுக்கு எப்பொழுதுமே முழு ஆதரவு உண்டு என்று ரவீந்திரன் துரைசாமி நெத்தியில ஒரு அடி, பொட்டுல ஒரு அடி வைக்கிறது மாதிரி அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார் சதீஷ்குமார் அப்படிங்கிறவர். அடுத்து முனியசாமி கவுண்டர் கொங்கு தேச மறுமலர்ச்சி மக்கள் கட்சி. அப்ப முனியசாமி கவுண்டர் வெள்ளாள கவுண்டர் அந்த பகுதியில் கொங்கு பகுதியில் இருக்காங்க இல்லையா? அப்ப அதிமுக என்ற கட்சிக்கு வெள்ளாள கவுண்டர் ஒரு கவுண்டருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த அளவுக்கு கொடுத்த பதவி கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் என்ற பதவி கொடுத்த அம்மையார் சசிகலா அவர்களை இன்றளவும் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கவுண்டர் சமுதாய மக்கள் அம்மையார் சசிகலா அவர்களை தெய்வமாக வணங்கி வருகிறார்கள், மானசீகமாக நேசிக்கிறாங்க. ஏன்னா கவுண்டருக்கு யாரும் முதலமைச்சர் பதவி கொடுத்ததில்ல, அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. அதை அவர் வந்து பயன்படுத்திட்டு அவங்கள்ட்ட போய் எல்லா விசுவாசமாக இருந்திருக்கோம், நான் துரோகம் பண்ணிட்டாரு. அம்மையார் சசிகலா அவர்களை எப்பொழுதும் நாங்கள் மறக்க மாட்டோம்னு கவுண்டர் சமுதாய மக்கள் பல்வேறு மக்கள் என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அம்மையார் சசிகலா அவர்களிடத்திலும் சொல்லியிருக்கிறார்கள். அதில் முனியசாமி கவுண்டர் கொங்கு தேச மறுமலர்ச்சி மக்கள் கட்சியை சார்ந்த முனியசாமி கவுண்டர் அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்திருக்கிறார். அடுத்தபடியாக பாச பரிமளம் வன்னியர் சங்க தமிழக விவசாயிகள் வாழ்வாதார முன்னேற்ற சங்கம். அப்போ இதில் ஒரு விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி முக்குலத்தோர் அரசியலை நேசிக்கவில்லை ஒரு கட்டத்தில். அம்மையார் சசிகலா அவர்களுக்காக எந்த விதத்திலையும் அன்புமணியோ ராமதாசோ குரல் கொடுக்காமல் தமிழ்குடி சாதியில் நம்மளும் வளரணும் அவங்களும் வளரணும்னு நினச்சி அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்க வேண்டிய அன்புமணியும் ராமதாஸ் அவர்களும் எந்த விதத்திலும் குரல் கொடுக்காத நிலையில் பாச பரிமளம் வன்னியர் சங்க தமிழக விவசாயிகள் வாழ்வாதார முன்னேற்ற சங்கத்தை சார்ந்த பாச பரிமளம் அவர்கள் அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்து, நாங்கள் இருக்கிறோம் 2026 சட்டமன்ற தேர்தலில் வன்னியர் பகுதியிலே எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை கொடுங்கள், அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே வன்னியர் சமுதாய மக்கள் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம், எப்பொழுதும் நிற்கிறோம் என்று பாச பரிமளம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக ராமமூர்த்தி யாதவ முன்னேற்ற கழகம். யாதவ முன்னேற்ற கழகம் அதாவது யாதவ மக்களுக்காக அம்மையார் சசிகலா அவர்கள் பல கட்டங்களில் சீட்டு ஒதுக்கியிருக்கார். பல கட்டங்களில் பல நன்மைகளை செஞ்சிருக்கார். யாதவ மக்களுக்குன்னு பல சீட்டுகளை கொடுத்து அவங்களுக்கான தேவையான பொருளாதார உதவிகளையும் அம்மையார் சசிகலா அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த யாதவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இரண்டாம் கட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சிறிதளவும் ஒரு விசுவாசமாக இல்லாத நிலையில இவர் போய் ராமமூர்த்தி யாதவ முன்னேற்ற கழகம் அவர் போய் அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் சென்று சந்தித்து, நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதீர்கள், எங்கள் சமுதாயம் உங்கள் பின்னால் இருக்கிறது என்று, யாதவ சமுதாய மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு என்றும் இருக்கிறது, 2026 எங்களுக்குன்னு ஒரு தொகுதியை காமிங்க, 2 ஒரு தொகுதியை 5 தொகுதியை காமிங்க, எப்பொழுதும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று யாதவ முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ராமமூர்த்தி அவர்கள் சென்று சந்தித்திருக்கிறார். பல்வேறு கருத்துக்களை பேசியிருக்கிறார். அதுபோல சசிகுமார் பட்டியல் சமுதாயம் ஏப்ரல் 14 இயக்கம், இவர் போய் நாங்கள் அனைத்து சமுதாய மக்களும் உங்களுக்கு நிற்கிற பொழுது நாங்கள் பட்டியலின சமுதாய மக்கள் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம், எங்களுக்காக வேண்டி நீங்கள் பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறீர்கள், தனபால் போன்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சபாநாயகராக உட்கார்ந்து அழகு பார்த்த அனைத்து பெருமையும் உங்களுக்கு தான் அம்மா உண்டு என்று அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் சொல்லி உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று சசிகுமார் பட்டியல் இனத்தை சார்ந்த ஏப்ரல் 14 இயக்கத்தை சார்ந்த சசிகுமார் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அதுபோல சந்திரசேகர் குறிஞ்சியர் முன்னேற்ற கழகம், குறிஞ்சியர் முன்னேற்ற கழகம்ன்றது இப்போதான் நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் அது பறந்துபட்டு தமிழ்நாடு முழுவதுமாக வாழக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. அந்த குறிஞ்சியர் முன்னேற்ற கழகத்திலிருந்து சந்திரசேகர் அவர்கள் சென்று அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல, அம்மா நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம், என்றும் உங்களுடைய கரம் வலுப்பெற என்ன அதிமுகவை நீங்கள் கைப்பற்ற என்றும் நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் என்று எந்த பதவி சுகத்தையும் பெறாது. இதில் நான் சொல்றவங்கெல்லாம் அம்மையார் சசிகலாவை வைத்து எந்த விதமான பதவி சுகத்தையும் பெறாதவர்கள் சென்று உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சந்திரசேகர் குறிஞ்சியர் முன்னேற்ற கழகம். அடுத்து SMR Rajavarman அகில இந்திய ஊராடு முன்னேற்ற கழகம்.
இவர்களும் அரசியல்ல எந்த பயனும் அடையாதவர்கள். அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த சமுதாய மக்களுக்கும் முன்னேற்றம், ஊராடு முன்னேற்ற கழகம், அகில இந்திய ஊராடு முன்னேற்ற கழகம் எஸ்.ஆர். ராஜவர்மன் அவர்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். 2026 நம்ம அதிமுக கைப்பற்றுறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளுக்கு அப்படி ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தாத ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது உங்கள் சமுதாய மக்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் ராஜவர்மன் ஏதேனும் தொகுதிகளில் அவருடைய இயக்கம் முன்னேற்ற கழகம், இந்திய ஊராடு முன்னேற்ற கழகம் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அம்மையார் சின்னம்மா அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் ஆனந்தராஜ் புரட்சி தமிழக மக்கள் கழகம், பரவாயில்ல, புரட்சி தமிழகம் மக்கள் கழகம், அந்த இயக்கத்திலே புரட்சி இருக்குது. அவர் போய் என்ன பண்ணியிருக்காரு, அம்மையார் சசிகலா அவருக்கு ஆதரவு தெரிவித்து புரட்சி தமிழக மக்கள் கழகம் என்றும் புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு 30 ஆண்டு காலம் அரசியலிலே பயணித்த உங்களுக்கு என்றும் நாங்கள் ஆதரவுகரமாக நிற்போம். 2026 நீங்கள் நிற்க சொல்லுகிற தொகுதியில் நாங்கள் நிற்போமா அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக தாயுமானவர் ஜனநாயக மக்கள் கட்சி, பேர்லே தாயுமானவர், அதாவது அம்மையார் சசிகலா அம்மையார் ஜெயலலிதா அவர்களை தாயாக நினைத்து வணங்கி வந்தவர், அம்மையார் சசிகலா அவர்களையும் தாயாக நினைத்து ஒரு மானசீகமாக ஒரு நேசிப்பு இருந்ததினால் அவர் வந்து தாயுமானவர் ஜனநாயக மக்கள் கட்சியை சார்ந்தவர் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு சென்று சந்தித்து, அம்மா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், உங்கள் பின்னால் எப்போதுமே நாங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கார். அதுபோல் பாபா ராம்ஜி காவி புலிப்படை, இங்கே தான் நம்ம பார்க்கணும். அனைத்து மத சமுதாய மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய பக்குவமான அரசியல்வாதி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவர்களுக்கு பின்புலமாக இருந்த அரசியலை, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலைகளை எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி சைக்கிள் கொடுக்கறதுலேருந்து தாய்ப்பால், அம்மா உணவகம், தொலைக்காட்சி பெட்டி, பசுமாடு வழங்குதல், கணினி, மடிக்கணினி, அம்மா உணவகம், பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்ததனுடைய காரணம் எம்.என். நடராஜனும் அம்மையார் சசிகலா அவர்களும் இவர்கள் கொடுத்த திட்டங்கள் தான் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அப்படிப்பட்ட அம்மையார் சசிகலாவும் எம்.என். நடராஜன் அவர்கள் மீதும் எப்போதும் விசுவாசமாக இருந்த பாபா ராம்ஜி காவி புலிப்படை, காவினாவே எல்லாரும் வேற மாதிரி நினைப்போம், காவி புலிப்படை அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை சேர்ந்த பாபா ராம்ஜி நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் உயர்திரு ஆறுமுகம் பிள்ளைமார் முன்னேற்ற கழகம், பிள்ளைமாரில் அம்மையார் சசிகலா இவர்களை வைத்து பெரிய அளவுக்கு அரசியலில் பலம் பெற்றவர்களாம் இன்றைக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் ஆதரவு தெரிவிக்காமல் சுயநலத்தோடு இருக்கிற வேளையிலே ஆறுமுகம் பிள்ளைமார் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அவர் வந்து அம்மையார் சசிகலா அவர்களை சந்தித்து நாங்கள் பெரிய அளவுக்கு ஆதரவு தருகிறோம், கவலைப்படாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். 2026 நீங்கள் கொடுக்குற தொகுதியில் நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அதே போல பாலமுருகன் ஹிந்து பஞ்சாட்சர சபா அப்படின்னு சொல்லி, ஆக மிக அதிகமாக தெய்வ வழிபாடு கொண்ட பாலமுருகன் ஹிந்து பஞ்சாட்சர சபா அவரும் சென்று 2026 அம்மா நாங்களுக்கு ஆதரவு நிற்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அதே போல டாக்டர் வசந்தகுமார் அகில இந்திய இந்து சத்திய சேனா, அனைத்து சமுதாய மக்களும் துணை நிற்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்து மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்டின் மதம் என்று பாராமல் அனைத்து சமுதாய மக்களும் துணை நிற்கிறார்கள். அதுபோல ARM Elangovan Dalit மக்கள் முன்னேற்ற கழகம், தலித் மக்களுக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களும் எம் ஆர் நடராஜன் அவர்களும் எந்த அளவுக்கு உறுதுணையாக நின்றார்களோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக நிற்கிறோம் என்று ARM Elangovan Dalit மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் 2026 உங்களுக்கு உறுதுணையாக நிற்கிறோம், எங்களுக்கு வாய்ப்பினை வழங்குங்கள், 2026 நீங்கள் காமிக்கிற தொகுதியில் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் அகில இந்திய மருதுபாண்டியர் பேரவை கண்ணன் அவர் வந்து ஒரு வீரவசனமாக பேசியிருக்காரு, உண்மையாகவும் இருப்பார்னு நம்புகிறோம். அவர் வந்து அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல 2026 நீங்கள் கை காட்டுற இடத்துல நாங்கள் நிற்போமா, அதிமுக ஒன்று நீங்கள் கைப்பற்றணும் இல்லை, அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் ஜானி ஜேனி என்கிற ஒரு நிலையை உருவாக்கி நம்ம மகத்தான ஒரு வெற்றியை கொடுத்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி 2026க்கு பிறகு கட்சியை கைப்பற்றணும். அதுக்கு முன்னாடியே கட்சியை எல்லாரும் ஒன்றா இணையணும்னு தான் அம்மையார் சசிகலா அவர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கான வாய்ப்புகளை சில சூழ்ச்சிக்காரர்கள் செய்ய விடாமல் தடுக்கிறார்கள். இரண்டாம் கட்ட நிலையில் உள்ளவர்களும் சில தவறான வேலைகளில் இறங்குறாங்க. சரி, அடுத்ததா திராவிட மக்கள் புரட்சி கழகம் மற்றும் தமிழ்நாடு பேரவை TK மூர்த்தி, திராவிட மக்கள் புரட்சி கழகம்னு மூர்த்தின்னு நடத்துகிறவர், அவரும் அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் சந்தித்து திராவிட சித்தாந்தங்களோடு எப்போதும் இருக்கிற உங்களுக்கு திராவிட மக்கள் புரட்சி கழகம் மற்றும் தமிழ்நாடு போயர் பேரவை TK மூர்த்தி அவர்களும் சென்று சந்தித்து அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அதுபோல வெகுஜன மக்கள் கட்சி சத்தியசீலன், வெகுஜன மக்களிடத்திலே பரவலாக அந்த வெகுஜன மக்கள் கட்சியை மக்கள் மத்தியிலே சென்றடைய வைத்த சத்தியசீலன் அவர்கள் அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் சென்று சந்தித்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல மண்ணுரிமை கட்சி ஹாஜின் பாத்திமா தாரிக் முகமது, அப்போ இஸ்லாமியர்கள் இங்கே வர்றாங்க. இஸ்லாமிய பெருமக்களும் அம்மையார் சசிகலாவுக்கு ஆதரவாக என்று நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம் என்று பாத்திமா தாரிக் முகமது அவர்களும் நீங்கள் காட்டுகிற தொகுதியிலே நாங்கள் நிற்க தயாராக இருக்கிறோம், 2026 மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல் தென்னாடு மக்கள் கட்சி கணேஷ் தேவர் அவர் வந்து தென்னாடு பகுதியில் நாங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ எல்லா வகையிலும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி கணேஷ் தேவர் அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் சென்று ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அதே போல் தமிழக அனைத்து வெள்ளாளர் பிள்ளைமார் மகாசபை டாக்டர் ஆறுமுக பிள்ளை அவரும் வந்து வெள்ளாளர் மக்கள் நாங்கள் எப்போதுமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று அவரும் சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு ஒரு வாய்ப்பினை கொடுங்கள், நாங்கள் 2026 நீங்கள் காட்டுற தொகுதியில் நிற்கிறோம் சொல்லி. அதே மாதிரி விடுதலை புலிகள் கட்சி விடுதலை தமிழ் புலிகள் கட்சி குழந்தை அரசனை பற்றி எல்லாருமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவரும் கூட அம்மையார் சசிகலா அவர்களை சென்று சந்தித்து, அம்மா 2026 நம்ம ஒரு புரட்சி ஏற்படுத்துவோம், துரோகிகளை வீழ்த்துவோம், துரோகிகளிடமிருந்து கட்சியை மீட்போம் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்கார். அதுபோல தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி திருமாறன்ஜியை பற்றி எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவரும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுத்து 2026க்குள்ளர நீங்கள் அதிமுக ஒன்றிணைக்கணுமா, அப்படி ஒரு வாய்ப்புகளை சூழ்ச்சிக்காரர்கள் கொடுக்க வாய்ப்பில்லை, அவர்கள் மனம் திறந்தவில்லை என்று சொன்னால் 2026 மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல புதிய தமிழகம் கட்சி ஏர்போர்ட் மூர்த்தி, இதுதான் அவரும் ஏர்போர்ட் மூர்த்தியும் என்ன பண்றார், புரட்சி தமிழகம் கட்சி, நம்ம புரட்சி தமிழகம் கட்சி ஏர்போர்ட் மூர்த்தி பல ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கக்கூடிய வல்லமையாகவும் இனிமையாகவும் ஆளுமையாகவும் பேசக்கூடிய அருமையான ஒரு மனிதன், நல்ல புரட்சியாளர். அவர் வந்து சின்னமா நீங்கள் கவலைப்படாதீங்க, 2026க்குள்ள கட்சியை மீட்கிறதுக்கு எல்லா வேலைகளையும் பாருங்க, அப்படி முடியவில்லை என்று சொன்னால் ஜா ஜே அணி என்பது போல ஒரு நிலையை உருவாக்கி நம்ம வந்து ஒரு வெற்றி தாக்கத்தை ஏற்படுத்தி 2026க்கு பிறகு உங்களுடைய தலைமையில் கட்சி அமையும் அப்படின்னா மாற்றுக்கிறதே இல்லை, நாங்கள் எப்போதுமே முழு உறுதுணையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுபோல் தமிழ்நாடு அனைத்து கூட்டமைப்பு PR Pandian, இவரை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அனைத்து விவசாய கூட்டமைப்புடைய PR Pandian அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக இருந்து உறுதுணையாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல் முக்குலத்தோர் தேசிய கழகம் SP ராஜா அவரும் என்ன பண்ணியிருக்காரு, முக்குலத்தோர் சமுதாயம் சார்ந்த ஆதரவு எப்பொழுதுமே உங்களுக்கு உண்டு, கூடுதலாக நாங்கள் வாய்ப்பு தருவோம், 2026 எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 150 தொகுதியில் நம்ம போட்டிட்டு ஒரு 70-80 தொகுதியை நம்ம கைப்பற்றி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஜா அணி ஜே அணியில் வந்து எப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுதோ அதுபோல் அம்மையார் சசிகலா ஆகிய தாங்கள் சின்னமாகிய உங்களிடத்தில் அந்த கட்சி வர வேண்டும் என்று சொல்லி உறுதியளித்திருக்கிறார். அதுபோல் தென்னிந்திய மக்கள் முன்னேற்ற கட்சி முக கோபிநாத் அவர்களும் என்ன சொல்லியிருக்காரு, மாநில அளவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி தருகிறேன் என்று உத்தரவாதம் கொடுத்து 2026 கையை காமிங்கம்மா, எந்த இடத்துல சொல்றீங்களோ அந்த இடத்துல நாங்கள் நிற்க தயாராக இருக்கோம், போட்டிடுவோம்னு. அதுபோல் முஸ்லீம் மக்கள் கழகம் இக்பால், இங்கேயும் முஸ்லீம் வர்றாங்களே, நம்ம யாருமே கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாருமே இருக்காங்க அதில், அவங்க வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு தெரிவித்து முஸ்லீம் மக்கள் எப்பொழுதுமே திராவிட சித்தாந்தங்கள் கொண்டு உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்திலும் சரி, எம்ஜிஆர் காலகட்டத்திலும் சரி, உங்களுடைய காலகட்டத்திலும் சரி நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம், அதிமுக என்ற கட்சியை நீங்கள் தான் தலைமையேற்று நடத்தணும் அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சிருக்கிறார். அவர் வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, 2026 நாங்கள் போட்டியிடுவோம், உங்களுக்கு ஆதரவாக நிற்போம்னு. இந்திய லீடர்ஸ் கட்சி கோவை ராஜு அவரும் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக அந்த பகுதியில் களம் கொண்டு வருபவர். அவரும் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அம்மா அதிமுக என்ற ஒரு கட்சியை நீங்கள் தான் கைப்பற்றணும், நீங்கள் தான் தலைமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, 2026 நீங்கள் சொல்கிற இடத்துல நாங்கள் நிற்கிறோம்னு. அனைத்து இந்திய திரிணாமுல் கட்சி நாச்சியப்பன் எங்கே போகுது பாருங்க. அப்போ அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, வட மாநிலங்களிலும் சரி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அரசியல் நிலைப்பாடுகள் இருக்கிறது. அவங்களும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக இருக்கணும், நீங்கள் 2026 நீங்கள் சொல்கிற இடத்துல நாங்கள் நிற்க தயார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்திய அரசியல் நகர்வினை அம்மையார் சின்னம்மா அவர்கள் செயல்படுத்த அதன் பின்னணியில் முதுகெலும்பாக எம்என் குடும்பம் இன்றும் செயலாற்றி வருகிறது. அவர்களுடன் திவாகரன் அவர்களும் அவரது மகன் ஜெயானந்த் மற்றும் பக்கபலமாக நிற்கிறார்கள் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்குது. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி கழுத தேய்ஞ்சு கட்டெரும்பான கதையாக இன்றைக்கு மிக தேய்ந்த நிலையில் இருக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்கள் ஒருவரால் மட்டும்தான் இந்த கட்சியை தலைமையேற்று நடத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வர முடியும். ஆட்சி அதிகாரங்கிறத தாண்டி இந்த கட்சியை ஒரு திராவிட கட்சிக்கு மாற்றாக ஒரு திராவிட கட்சி அதிமுக என்கிற ஒரு நிலைப்பாடு வர வேண்டும். ஏன்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படிங்கிற நிலைமையில அரசு போக்குவரத்து கழகம் தான் இன்றைய திமுக எழுதிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இங்கே இல்லாமல் இருக்கு. அப்போ வந்தவர்களெல்லாம் வாழ வைத்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இன்று இல்லை, அரசு போக்குவரத்து கழகம் என்று இருக்கிறது. உதாரணமாக திருச்சி மாவட்டத்தில் ரெட்டியார், ஒரு ரெட்டியார், அவர் சாதியை நம்ம தவறாக சொல்ல, அது ஒரு சமுதாயம், ஆந்திரா சமுதாயம். அவர்கள் வந்து அறங்காவலர் குழு தலைவராக இருக்கிறார். தமிழ்குடி சாதியை சார்ந்த கள்ளருக்கோ மறவருக்கோ அகமுடையருக்கோ முத்திரையருக்கோ, முத்தரையர் பெரும்பாலும் திருச்சியில் இருக்கிறார்கள், அவர்களுக்கோ பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கோ எல்லா சமுதாயமும் இருக்காங்க, அவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தர் இந்த மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் பதவி கொடுக்கப்பட்டதா அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற துரோகமா, அல்லது KN Nehru அமைச்சர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் செய்யக்கூடிய துரோகமா, அல்லது தான் ரெட்டியார் சமுதாயம் தான் நம்ம ஆதிக்கம் செலுத்தணும்னு சொல்லி ஊராட்சி ஒன்றியத்தில் சேர்மன் முதற்கொண்டு நகராட்சி முதற்கொண்டு அனைத்து பதவிகளிலும் இந்த ஆந்திரா ஆதிக்கம் இருந்தது அப்படியா? அப்போ கிட்டத்தட்ட இலங்கையில் இன அழிப்பு எப்படி நடந்ததோ அதே போல தமிழ்குடி சாதிகளை அரசியலிலே இழவிடாமல் பார்த்துக் கொள்வதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த KN Nehru, KKSSR Ramachandran உட்பட பல்வேறு சதி வேலைகளை செய்து வருகிறார்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் நலிவடைந்து வீழ்ந்து அது வந்து அழிந்து போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஆனால் இலங்கையில எப்படி இன அழிப்பு நடந்தது, அது ஒரு தமிழர்களுக்கு இன அழிப்பு, இங்கு வந்து தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தமிழ்குடி சாதிகளுக்கும் இன அழிப்பு நடந்தே தீரும். அப்படியான ஒரு நிலைப்பாடுகளில் திமுக நேரடியாக தலைமை ஈடுபடுதோ இல்லையோ, திருச்சியில் இருக்கக்கூடிய KN Nehru அமைச்சர் போன்றவர்கள், KKSSR Ramachandran அமைச்சர் போன்றவர்கள் ஏற்படுத்தி தமிழ் குடி அரசியல் வலிமையை வீழ்த்தி வருகிறார்கள். ஆக தமிழ்நாட்டில் அம்மையார் சசிகலா அவர்கள் ஒருவரால் மட்டும்தான் திராவிட சித்தாந்தம், தமிழ் தேசியம் எல்லாத்தையும் ஒன்றாக இணைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு வலிமையுடையவர். ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் முள்ளிவாய்க்கால் முற்றம் என்று ஒன்று இருக்கிறது தஞ்சாவூரில் எம்.என். நடராஜன் ஐயா அவர்கள் மூலமாக. அந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் என்று தஞ்சாவூரில் உருவாக்கப்படவில்லை என்று சொன்னால் அது எப்படி இருந்திருக்கும், எப்படி இறந்திருப்பார்கள், எந்த விழிப்புணர்வுமே நமக்கு கிடைக்காமல் இருந்திருக்கும். மாபெரும் சாதனையை, மாபெரும் விழிப்புணர்வுகளை, மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர் தான் எம்.என். நடராஜன் அவர்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய எம்.என். நடராஜன் அவர்கள் அரசியல் ஞானி என்றுதான் சொல்ல முடியும். அந்த ஞானியினுடைய மனைவியாக அம்மையார் சசிகலா அவர்கள். அவங்களுக்கு இப்போ வந்து அவங்க நினச்சிருந்தாங்கன்னா கொடநாட்டில் போய் ஓய்வு எடுத்துட்டு பேசாமல் இருக்கிற காலத்தில் இருந்துட்டு போயிடலாம். இவ்வளோ துரோகங்கள் பண்ணிட்டாங்களே போங்கடா அப்படின்ட்டு போயிடலாம். இப்போ எனக்கோ உங்களுக்கோ யாரோ ஒருத்தர் குடும்பத்தில் ஒரு 4-5 துரோகத்துக்கு மேலே செஞ்சுட்டாங்கன்னு போங்கடா எல்லாம் போங்கடா எல்லாம் வித்து அடிச்சுட்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஓய்வு எடுத்துகிட்டு போயிடுவோம். இனிமேல் குடும்பம்னு நம்ம இருக்க வேண்டாம், எவனா எக்கெடுக்கிட்டு போகிறேன், நமக்கு ஒரு மன விரக்தி ஆயிரும்ல. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்து விட்டு தோளில் தட்டி கொடுத்து நான் இருக்கேன், நான் நீ என் தம்பி அப்படின்னு சொல்லி தோளில் தட்டி கொடுத்துட்டு போன அவங்களுக்கு எவ்வளோ பெரிய துரோகங்களை எடப்பாடி பழனிசாமி செய்தார். இரண்டாம் நிலையிலே உள்ளவர்கள் RP Udhayakumar, Sellur Raju போன்றவர்கள்லாம் இங்கிட்டும் செஞ்சு அடிக்கிறது இங்கிட்டும் செஞ்சு அடிக்கிறது, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால். இவர்களுக்கெல்லாம் என்னைக்குமே ஒரு நல்ல கதையே கிடைக்காது. நான் சொல்லல, தமிழ்நாட்டு மக்களை சாபமிடுகிறார்கள். அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் NDA கூட்டணி இன்னைக்கு வலுவாக இருக்கணும் அப்படின்னா அது அம்மையார் சசிகலா அவர்கள் தலைமையில் அதிமுக பயணித்தால் மட்டுமே தான் NDA கூட்டணி மகத்தான வெற்றி பெறுவதற்கான, அல்லது வெற்றி பெறுவதற்கான மகத்தானங்கிறது எவ்வளோ சாத்தியம்னு தெரியல, ஒரு வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குன்னா NDA கூட்டணியில் அம்மையார் சசிகலா அவர்கள் தலைமையில் அதிமுக இருந்தால் அது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வலுவான போட்டியாக இருக்கும். இல்லைன்னால் உப்புக்கு சப்பையாக இருக்கும். அந்த நிலைமையில தான் 120 தொகுதியில் அம்மையார் சசிகலா அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா இயக்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாத்தையும் தேர்வு பண்ணி ஒரு 120 தொகுதியில் 120லேருந்து 140 தொகுதி போட்டியிடுவதற்கான அனைத்து வேலைகளும் சரி. இதுக்கு செலவு யாருன்னா அந்தந்த இயக்கங்களே பார்த்துக்கிறாங்க. இயக்கங்கள் அவங்க நன்கொடை பெற்று அப்படி பார்த்துக்கிறாங்க. அப்படி ஒரு 140 தொகுதி 120 தொகுதியில் போட்டியிடுறது ஒரு 70 தொகுதி 80 தொகுதியில் ஒரு 60 தொகுதியில் ஜெயிக்கிறாங்கன்னு வைங்க. எதிர்கட்சி வரிசையில் கூட உட்காரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டத்தில் அப்படி ஒரு புரட்சி கிளம்புது ஆனால் தென் மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 40 தொகுதி அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையில் ஒரு அணி போட்டியிடுகிற பொழுது அது வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கும். இப்போ ஓ பன்னீர்செல்வம் சிங்கப்பூரில் போய் சொத்து சேர்த்தது, அமெரிக்காவில் சொத்து சேர்த்தது, பஞ்சாயத்து பண்ணது, போத்தீஸில் பணம் கொடுத்தது, இப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. டிடிவி தினகரன் அம்மையார் சசிகலா அதிகாரத்துக்குள்ளே வந்துடக்கூடாதுன்னு அவர் ஒரு பக்கம் நினைக்கிறாருன்னு சொல்லி அது ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் கூட நீரடித்து நீர் விலகாது என்பது போல நாளைக்கு எல்லாரும் ஒன்றா வந்து ஒன்றா ஒரே இடத்துல நிற்கணும் அப்படிங்கிறது தான் அம்மையார் சசிகலா அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ன அந்த மாதிரி ஒரு வேலை வேண்டாம் அப்படிங்கிறது தான் அம்மையார் சசிகலாவோட நோக்கம். 2020 இந்த டிசம்பருக்குள்ள அதிமுக ஒன்றா இணைஞ்சு தேர்தலை சந்தித்தா அதிமுகவுக்கு மகத்தான ஒரு எதிர்காலம் இருக்கிறது. அப்படி எடப்பாடி பழனிசாமியோ மற்றவர்களை இணைய விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, சதி வேலைகள், ஒரு நாசக்கார வேலைகளில் ஈடுபட்டார்களே ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு 120 தொகுதியில் நிச்சயமாக நான் சொன்ன அந்த மேற்படி தலைவர்கள், தமிழ்குடி சாதியை சேர்ந்த அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து ஒரு மகத்தான தேர்தலில் போட்டியிட்டு அதிமுகவுக்கு சரிவு என்பதை தாண்டி ஜானி ஜே என்கிற ஒரு நிலை ஏற்படுவது போல அம்மையார் சசிகலா அவருடைய அணி மகத்தான வெற்றி பெற்று அப்பொழுது அதிமுக அம்மையார் சசிகலா அவரிடத்துல போய் சேரும். அப்பொழுது அதிமுக போய் சேருங்கிற பொழுது இந்த இரண்டாம் கட்ட நிலைமை இப்போ இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் அவங்களுக்கெல்லாம் என்ன நிலைமை ஏற்படும்னே சொல்ல முடியாது. அதனால முன்கூட்டியே நீங்கள் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக இருங்கள். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு முழுவதுமாக அதிமுக மாவட்ட செயலாளர்கள் ஒரு 30 பேர்த்துக்கு மேலே அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையேற்று நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதிமுக தொண்டர்கள் ஒரு 100 ஒரு ஊரில் இப்போ நான் இருக்கிற வெங்கங்குடி, மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி வெங்கங்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்கேன். ஏன்னா என் ஊரில் வந்து ஒரு 100 பேர்த்துக்கு கேட்டாங்கன்னா, அப்பா எல்லாம் ஒன்றா இணைஞ்சாதாப்பா ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும், இல்லைன்னா சாத்தியமே இல்லைப்பா, இல்லைன்னா எதிர்கட்சியாக கூட வர முடியாதுப்பா அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளை சொல்கிறாங்க. என்டிஏ கூட்டணி வலுவான கூட்டணியாக அமைய வேண்டும் என்று சொன்னால் அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையில் அதிமுக இருந்தால் அது சாத்தியம். எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சராக இருந்துட்டு போட்டுங்க, அது ஒரு மாற்றுக்கிறது இல்லை. மொத்தத்தில் அதிமுக என்ற ஒரு கட்சி காப்பாற்றப்படணும். இந்த கட்சி காப்பாற்றப்படவில்லை என்று சொன்னால் அது யாருக்கு ஆபத்து? தமிழ்நாட்டிற்கு பேராபத்து. திமுக மட்டும் ஜெயிச்சா மட்டும் பத்தாது, இன்னொரு திராவிட கட்சி வேணும். திமுக போலவே ஒரு திராவிட சித்தாந்தங்கள் கொண்ட ஒரு வலுவான கட்சி, வேறு திராவிட சித்தாந்தங்கள் கொண்ட கட்சி மதிமுக பிற கட்சிகளெல்லாம் இல்லை. திராவிட கட்சிக்கு தான் அதில் அதிமுக பெரும்பான்மையான கட்சியாக இருக்கிறது. ஏன்னா பெரியார் சிந்தனைகள், அண்ணா சிந்தனைகள், எம்ஜிஆர் சிந்தனைகள், புரட்சி தலைவி எம்ஜிஆர் அவர்களுடைய சிந்தனைகள், அனைத்து சிந்தனைகளையும் ஒரு சேர நிற்கிற ஒரு உருவமாக அம்மையார் சசிகலா அவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையில் இந்த டிசம்பருக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டு அவங்க தலைமையில் கட்சி அமையணும். அப்படி அமைந்தால் என்டிஏ கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. சொல்லப்போனால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் அதுபோல் துக்ளக் குருமூர்த்தி முதற்கொண்டு எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அமித்ஷா முதற்கொண்டு அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில் அதிமுக பயணிக்கிற பொழுது திமுக அதிமுக, திமுக பாஜக, அதிமுக பாஜக இரு கட்சிகள் கூட்டணி வலுவான ஒரு கூட்டணியாக அமைந்து, இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தை கட்சி திருமாவளவன் முதற்கொண்டு அம்மையார் சசிகலா அதிமுகவுடைய தலைமையேற்று நடத்துகிற பொழுது திருமாவளவன் கூட இந்த கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ற ஒரு நிலைமை வராமல் டிசம்பருக்குள்ள ஒன்றா இணையணும். இப்போ இந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு, அதே போல் விஜயபாஸ்கர், இன்னும் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இன்னும் பல பேர் இருக்காங்க. அனைத்து மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையில் அதிமுக வரணும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் முகத்தை காமிச்சு பிரச்சாரமோ எந்த பிரச்சாரமும் எடுபடலை. சும்மா அந்த இப்படி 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 இப்படிங்கிறாரு, மாவட்டம் மாதிரி திருப்பி திருப்பிங்கிறாரு. அவரை நம்ம தவறாக சொல்ல, அவரும் அதிமுகவை சார்ந்தவர் தான். நீரடித்து நீர் விலகாது என்பார்கள். எல்லோரும் ஒன்றாக இணைந்தால் ஆட்சி அதிகாரம் என்பதை தாண்டி இந்த அதிமுக காப்பாற்ற முடியும், ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் சுலபமாக வெற்றி பெறும் என்பதை தாண்டி நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு அதிமுக தொண்டர்களுடைய மனவேதனைக்கு ஆளாக்கப்படுகிற ஒரு நிலைமை ஏற்படுது. அதிமுக தொண்டர்கள் இன்றளவும் சொல்லுகிறாங்க, அம்மையார் சசிகலா சின்னம்மா அவர்கள் அதிமுக தன்னுடைய தலைமையேற்று நடத்துகிற பொழுதுதான் அதிமுக எதிர்காலம் இருக்கிறது. இல்லை என்றால் அதிமுக எதிர்காலம் இல்லை. அப்படி ஒரு நிலைமை அவங்க தலைமை ஏற்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லாமல் சூழ்ச்சி வேலை நினைச்சுன்னா ஒரு 120 தொகுதிக்கு மேலே நான் சொன்ன மேற்படி இயக்கத்தை சார்ந்தவர்கள்லாம் போட்டிட்டு ஜா அணி ஜே அணி என்கிற பொழுது அம்மையார், அதே போல் எடப்பாடி அணி அம்மையார் சசிகலா அணி அப்படிங்கிற பொழுது அம்மையார் சசிகலா அணி மிகப்பெரிய அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தி அதன் பிறகுதான் அதிமுக அம்மையார் சசிகலா அவருடைய கையில் வரணும்னா இரண்டாம் கட்ட நிலைமை தலைமையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சில பேர்த்துக்கு அங்கே கட்சியில் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதனால இரண்டாம் கட்ட நிலைமையில் உள்ளவர்களாம் கொஞ்சம் உணர்ந்து பார்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக இந்த கூட்டணி NDA கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையேற்று 2026 தேர்தலை சந்தித்தால் வலுவான கூட்டணியாக ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக திமுக ஒரு வலுவான போட்டியாக இருக்கும். இல்லை என்றால் உப்புக்கு சப்பையாக போயிடும். அதிமுக மிக கீழான நிலைமையில ஒரு 20-25 தொகுதி கூட வராது. 20-25 தொகுதி கூட போதும் அப்படின்னு நினைச்சு போலீஸ் பாதுகாப்பு சொத்துக்களை பாதுகாக்கலாம்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. அந்த நிலைமைக்கு போக விடாம அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்த்து செயல்படுங்கள். அதிமுக என்ற கட்சி ஒரு ஒற்றை குடையின் கீழ் அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில வரணும் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களுடைய கருத்தாக இருக்குது. அதைத்தான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். அடுத்த அதிமுகவில் பரபரப்பாக என்ன நடக்க போகுது, அம்மையார் சசிகலா அவருடைய தரப்புல அவருடைய உறவினர்கள் சில பேர் ஆதரவாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில் அந்த அதிமுக ஒன்னா இணைந்தாதான்
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக இருக்கிறது. அதனை மாற்றி ஒரு இமாலய வளர்ச்சி நிலைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு போவது நமது கடமை. ஆகையினாலே அனைவரும் காத்திருங்கள். அம்மா சின்னம்மா அவருடைய தலைமையில் அதிமுக நிச்சயம் ஒரு நாள் வரும். நன்றி, வணக்கம்.